போட்டித் தேர்வுகளுக்கான இலக்கண முக்கிய வினா விடைகள். இலக்கணம் வகைகள். ஒன்று. முதலெழுத்துக்கள் எண்ணிக்கை முப்பது. இரண்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. மூன்று. ஆய்த எழுத்து ஒன்று. நாலு. ஆய்த எழுத்தின் வெவ்வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. ஐந்து. தமிழ் எழுத்தானது வகை இரண்டு. முதலெழுத்து, சார்பெழுத்து. ஆறு. சார்பெழுத்துக்கள் எண்ணிக்கை மொத்தம் பத்து. ஏழு. உயிரெழுத்து பனிரெண்டு எழுத்துக்கள். எட்டு. மெய்யெழுத்து பதினெட்டு எழுத்துக்கள். ஒன்பது. வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு வன்மையாக ஒலிக்கின்றன. பத்து. மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு மென்மையாக ஒலிக்கின்றன. பதினொன்று. இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இழ், இல் வன்மையாகவும் மென்மையாகவும் இல்லாமல். பனிரெண்டு. அளபெடை வகைகள் இரண்டு. உயிரளபெடை, ஒற்றளபெடை. பதிமூன்று. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? மூன்று. செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. பதினான்கு. செய்யுளிசை அளபெடை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இசை நிறை அளபெடை. பதினைந்து. ஒற்றளபெடை வகை பதினொன்று. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ், ஈ, இல், இல், அக். பதினாறு. போலி எத்தனை வகைப்படும்? மூன்று. முதற்போலி, இடைப்போலி, இறுதிப்போலி. பதினேழு. திணை வகைகள் இரண்டு. உயர்திணை, அஃறிணை. பதினெட்டு. உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால். பத்தொன்பது. அஃறிணை ஒன்றன்பால், பலவின்பால். இருபது. இடம் வகைகள் மூன்று. தன்மை, முன்னிலை, படர்க்கை. இருபத்தி ஒன்று. பால் வகைகள் ஐந்து வகைப்படும். இருபத்தி ரெண்டு. வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இருபத்தி மூன்று. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று. இலக்கணமுடையது இலக்கண பழி, மரூ. இருபத்தி நாலு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று. இடகரடக்கல், குழூஉக்குறி, மங்கலம். இருபத்தி ஐந்து. வேற்றுமை வகைகள் எட்டு. இருபத்தி ஆறு. வினைமுற்று வகைகள் இரண்டு. இருபத்தி ஏழு. பெயரெச்சம் வகைகள் இரண்டு. இருபத்தி எட்டு. வினையெச்சம் வகைகள் இரண்டு. இருபத்தி ஒன்பது. பெயர்ச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு. முப்பது. ஆகுபெயர் வகைகள் பதினாறு. முப்பத்தி ஒன்று. சொற்றொடராகும்போது இரு சொற்றொடர்க்கிடையே உறுப்புகள் மறைந்து வரும் தொடர்கள் தொகைநிலைத் தொடர்கள். முப்பத்தி ரெண்டு. தொகைநிலைத் தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு. முப்பத்தி மூணு. ஒரு தொடரில் இரு சொற்றொடர்கள் அமைந்து இரண்டிற்கும் இடையில் சொல்லோ உருபோ மறையாது பொருளை உணர்த்துவது தொகாநிலைத் தொடர்.
முப்பத்தி நாலு தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஒன்பது. முப்பத்தி ஐந்து புணர்ச்சி வகைகள் எத்தனை? இரண்டு. முப்பத்தி ஆறு விகார புணர்ச்சி வகைகள் மூன்று. தோன்றல், திரிதல், கெடுதல். முப்பத்தி ஏழு தளை எத்தனை வகைப்படும்? ஏழு. முப்பத்தி எட்டு அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து. முப்பத்தி ஒன்பது தொடை எத்தனை வகைப்படும்? எட்டு. நாற்பது அசை எத்தனை வகைப்படும்? இரண்டு. நாற்பத்தி ஒன்று சீர் எத்தனை வகைப்படும்? நாலு. நாற்பத்தி ரெண்டு பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? எட்டு. நாற்பத்தி மூன்று வினா எத்தனை வகைப்படும்? ஆறு. நாற்பத்தி நான்கு விடை எத்தனை வகைப்படும்? எட்டு. நாற்பத்தி ஐந்து இலக்கண சொ இலக்கண வகை சொற்கள் நாலு. நாற்பத்தி ஆறு இலக்கிய வகை சொற்கள் நாலு. நாற்பத்தி ஏழு வழக்கு வகைகள் இரண்டு. நாற்பத்தி எட்டு இயல்பு வழக்கு வகைகள் மூன்று. நாற்பத்தி ஒன்பது தகுதி வழக்கு வகைகள் மூன்று. ஐம்பது வெண்பா வகைகள் ஆறு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.